காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சின்ன சின்ன சாரல் மழையோடு நம்ம பேரையூர் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த கிளைமேட்லாம் வந்துட்டு பேரையூரில் வரப்ப கொடைக்கானல் ஊட்டிலாம் வந்துட்டு போகவே தேவையில்லைன்னு வந்துட்டு தோணுதுங்க. ஆமாங்க, நம்ம பேரையூரில் தாங்க இப்படி ஒரு கிளைமேட்டு, வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்க முடியலங்க. ஆக்சுவலாக காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நல்ல ஒரு மழைங்க உண்மையை சொல்ல போனால். ஸோ இந்த கிளைமேட்டை ரசிக்கிறதுக்கு வெளியில் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு ஜாலியாக வந்துட்டு ஒரு ரவுண்டு வந்துட்டு கிளம்பியாச்சுங்க. காலையில் வந்துட்டு ஓரளவு கொஞ்சம் நல்ல மழையாகவே வந்துட்டு பேஞ்சுங்க. ஸோ இப்போ மதிய டைம்னால கொஞ்சம் வந்துட்டு கம்மியாக இருக்குங்க. ஆனால் இப்போவுமே வந்துட்டு சின்ன சின்ன சாரெல்லாம் வந்துட்டு விழுந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த சாரெல்லாம் வந்துட்டு விழுகிறப்ப எனக்கு ஒரு இடம் வந்துட்டு ஃபீல் ஆகுதுங்க. ஆக்சுவலாக தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு அழகான சூப்பரான ஒரு சாரல் வந்துட்டு விழுந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த கிளைமேட்டை ரசிக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு அது ஒரு தனி ஒரு ஃபீலுங்க. அதே மாதிரி தாங்க நம்ம பேரையூருடைய கிளைமேட்டை ரசிக்கிறதெல்லாம் தனி ஒரு ஃபீல் தாங்க. பேரையூர் மட்டும் அழகு இல்லைங்க, பேரையூரை சுற்றி இருக்கிற கீழப்பட்டி, மெயின்டம்பட்டி, ஆனக்கரைப்பட்டி, சாப்டூர் எல்லா ஊருமே தனி ஒரு அழகு தாங்க. ஓகேங்க, இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.